நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugamum kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு சோளம், வெள்ளை சோளம் குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த வெள்ளை சோளத்தை வச்சு இன்னைக்கு வந்து இந்த களி மாதிரி கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த களியை வந்து நம்ம அப்போவே வந்து ஆற வச்சு நம்ம மோர் போட்டு கரைச்சி குடிச்சிக்கலாம். இல்லை மறுநாள் தண்ணியில் ஊற்றி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் எடுத்து திரும்ப மோர் போட்டு கரைச்சி குடிச்சிக்கலாம். அல்லது அந்த களியாவே குழம்பு வச்சு தொட்டுட்டு சாப்பிடலாம். எப்படி வேணால் இதை பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சோளத்தை ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற போட்டுடணும். ஊற போட்டுட்டு லேசாக தண்ணி தெளித்து பெசரி வச்சு ஊற விட்டுறணும். அதுக்கப்புறம் மிக்சியில் இந்த விப்பர் பட்டனை வச்சு நல்லா அந்த பல்ஸ் மோடில் ஒரு நாலஞ்சு தடவை அடிச்சிட்டிங்கன்னா மேலே இருக்கிற அந்த உமியெல்லாம் வந்துடும். இப்போ க்ளீன் பண்ணது கூட கிடைக்குது. அந்த மாதிரி கிடைச்சுன்னா இந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம், அதை நேரடியாக நம்ம பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு நான் ஒரு கப்பு எடுத்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற விட்டுட்டேன். இன்ஃபேக்ட் எடுத்துட்டு ஒரு நாலு மணி நேரம் கூட இருக்கும். அந்த மாதிரி ஊற விட்டுடலாம். ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி ஒன்று பாதியமாக உடச்சி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி அரைக்க போகிறேன். ஊறினது தண்ணி ஊற்றி அரைக்க போகிறேன். இந்த பக்கம் இந்த ஒரு கப்புக்கு நாலு கப் தண்ணி வந்து எடுத்து வச்சு வச்சிருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை கப் தண்ணி வச்சு வச்சிருக்கேன். இந்த தண்ணியை ஊற்றி இதை வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். இதை அரைச்சிட்டு எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, நான் ரொம்ப நைஸாக அரைக்கல, ரொம்ப குறை குறைன்னு அரைக்கல. இந்த ஸ்டேஜில் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அது ஒன்றுக்கு ரெண்டரை மூணு கப்பு தண்ணி வச்சா போதும். இதை மாவா மிஷின் அரைச்சிட்டு வந்துட்டு அந்த மாவை தூவி கிளறுவாங்க. சில நேரங்கள் அது கட்டி தட்டும், அது கஷ்டமாக இருக்கும். இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு யோசிச்சு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து முதல்ல உப்பு அந்த தண்ணியில் சேர்த்துடலாம். ஒரு கப்பு தான் போட்டிருக்கேன், அதனால உப்பை வந்து அவ்வளோதான். இப்போ அது கொதிச்சிட்டு இருக்கு தண்ணி. தீயை கொஞ்சம் குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு இதை அப்படியே ஊற்றிடுங்க. இப்போ இது விடாமல் கிளறுங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும். அதை கழுவி அந்த மிக்சியை கழுவி ஒரு கால் கப்பு தண்ணியும் சேர்த்து ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா கட்டியே இல்லை பாருங்கள், நல்ல இது இதுவாக வந்திருக்குது, கூழாக வந்திருக்கு. இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னு தீயை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிடணும். குறைச்சிட்டு மேலே மூடியை போட்டு ஒரு வெயிட்டை வச்சு வச்சிடணும் நல்லா. இதுவே குக்கரில் பண்ணீங்கன்னா குக்கருக்கும் அதே மாதிரி குக்கர் மூடியை போட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு வெயிட்டை போட்டுருங்க. ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஆனால் அப்பப்போ நடுவில் திறந்து ஒரு ரெண்டு தடவையாவது கிளறி விட்டுறணும். இப்போ பாருங்க, இது பபுள்ஸ் வருது பாருங்க. இது இப்போ தீயை நல்லா குறைச்சிடுறேன்.
ஆ நல்லா குறைச்சிட்டேன், மேக்ஸிமம் குறைச்சிட்டேன். குறைச்சிட்டு தீயை நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டுடணும். மூடி போட்டு வேக விட்டுடலாம். அதுக்கப்புறம் நடுவில் திறந்து திறந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெயிட் வச்சிடணும், மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சு வச்சிருங்க. இப்போ நான் மூடி போட்டு வெயிட் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு மூடியை போட்டுட்டு நல்லா கனமாக இந்த கல்லத்துக்கு மேலே வச்சிடுறேன். முதல்ல ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை கிளறிடுவோம். அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சு திருப்பி ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறிட்டோம் அப்படின்னா போதும் தாராளமாக. ஒரு ரெண்டு தடவை கிளறி விட்டுடுங்க. சில நேரங்களில் அடி பிடிக்கும். நல்லா கனமான பாத்திரமா வச்சுருங்க. இப்போ நல்லா தீயை குறைச்சி வச்சிருக்கேன், அவ்வளோதான். இப்போ அது ஒரு நல்லா கிளறிட்டு ஒரு ரெண்டு தடவை நடு நடுவில் கிளறிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்க, அவ்வளோதான். இப்போ இதை ஆற வச்சோம்னா நல்லா கெட்டியாகும். பார்க்க எப்படி இருக்கேன்னு யோசிப்பீங்க. ஆறுனோடனே நல்லா கெட்டியாகும். நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா இதை வந்து உருட்டி உருட்டி தண்ணிக்குள்ள தண்ணி ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிக்கிட்டு அதில் போட்டுடணும். போட்டுட்டு இன்றைக்கே கொஞ்சம் கரைச்சி சாப்பிட்றது சாப்பிடலாம். நாளைக்கு சாப்பிடணும்னா அந்த தண்ணிக்குள்ளேயே இருக்கட்டும். மறுநாள் வந்து அந்த உருண்டையை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து மோரில் கரைச்சி சாப்பிடலாம், இல்லை கூழ் இந்த இது ஊறுகாய் அந்த மாதிரி தொட்டுக்கிட்டு தயிர் தொட்டுக்கிட்டு சும்மா சாப்பிட சாப்பிடலாம், குழம்பு தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம், என்ன வேணால் பண்ணலாம். அதே சமயம் வந்து திருப்பி நம்ம ம மறுநாளைக்கு அது அடுத்த நாளைக்கும் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த தண்ணியை வடிச்சிட்டு புது தண்ணியை ஊற்றி வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த உருண்டைகளை அந்த புது தண்ணியில போட்டுடுங்க. ஸோ டெய்லி தண்ணியை மட்டும் மாற்றினா புளிக்காமல் பார்க்கலாம். ஒரு ரெண்டு நாள் அதுக்கு மேலே வைக்கணும் இல்லை. மண் பாத்திரத்தில் கிளறியோ மண் பாத்திரத்தில் போட்டு வச்சா நல்லா இருக்கும். இப்போ இது வந்து இது பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தண்ணியில் தொட்டு பாருங்க, கையில் ஒட்டாமல் வருது பாருங்க. இதுதான் அந்த பதம். இப்போ நான் பாருங்க தட்டியிருக்கேன் பாருங்க, ஒட்டாமல் வந்துருக்கு பாருங்க இந்த பதம். இது நல்லா வெந்த உடனே இப்போ ஆற வச்சு நான் எடுத்து வச்சிடுவேன். இப்போ கேழ்வு கேழ்வரகு கூழ் மாதிரி இதை வந்து புளிக்க வச்சு அதுக்கப்புறம் காய்ச்சி அப்படி கிடையாது. இது இப்படியே காய்ச்சி எல்லாம் பண்ணிடலாம். மாவா பண்ணும்போது அது ஒரு மாதிரி தூவி தூவி கிளறலாம். ஆனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து பிரண்டை தொகையில் வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நிறைய பொடியாக நறுக்குன வெங்காயம் போட்டு புது தயிரை ஊற்றி ஒரு கலை கலக்கிட்டு அந்த பிரண்டை தொகையில வச்சு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். இந்த இதுக்கு சோளத்துக்கு வெண் சோளத்துக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளையோ சிகப்போ எது வந்து எல்லாமே நார் சத்து ரொம்ப அதிகம். அதனால ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக வயசானவங்களுக்கு நல்லவே நல்ல நல்லதே செய்யும். ஸோ இதை எடுத்துக்கலாம் நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, டின்னருக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும். சில நேரங்களில் டின்னருக்கு தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட்றது சாப்பிடலாம். மற்றபடி இது வந்து செரிக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால டின்னர் வந்து ஏர்லி டின்னர் சொல்கிறாங்களே, ஆறரை மணி ஏழு மணிக்கு சாப்பிட்றவங்களுக்கு அது மாதிரி இருந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது காலையிலே மத்தியானம் பர்ஃபெக்ட். அப்போ இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதில் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த சோள களி கிளறியாச்சுங்க. இனி இதை நான் ஆற வச்சு உருட்டி வச்சிருவேன். அதுக்கப்புறம் தேவையான போது உபயோகப்படுத்திப்பேன். இதை வந்து நல்லா கொஞ்சமாக எடுத்து ஆற வச்சு வச்சுருந்தேன். இந்த மாதிரி இருக்கும்.
இதை வந்து ஒரு உருண்டையை ஜஸ்ட்டு பிளேட்டில் வச்சு காமிக்கிறேன் இந்த மாதிரி. இன்னொரு உருண்டை பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா தண்ணியில் போடணும்னு, தண்ணியில் போட்டுக்கலாம் இந்த மாதிரி தண்ணியில். ஆனால் போடுற போது நல்ல தண்ணியில் போடுங்க, ஏன்னா அதே தண்ணியில் நம்ம சமயத்தில் கரைச்சி எடுத்துக்குவோம். அதனால் நல்ல தண்ணியில் போடுங்க. நான் வந்து நல்ல தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், குடிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து அப்படியே வச்சுக்கலாம். மறுநாள் வந்து இந்த தண்ணியை கலக்கி எடுத்துக்கிட்டோ இல்லை அதிகமாக இருந்தால் கீழே ஊற்றிட்டு புது தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போதான் அந்த புளிப்பு ஏறாமல் இருக்கும். ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், அதோட போதும். ஸோ இப்போ வந்து நல்லா அதை உருட்டி வச்சதையும் காமிச்சு இதையும் காமிச்சு நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. தொகையல், அப்புறம் ஊறுகாய் எல்லாத்தோடையும் பொருந்துங்க. திருப்பி திருப்பி நான் சொல்லணும், அதனால வேண்டாம். விட்டு போன ஒரு விஷயம் அப்படின்னா சின்ன வெங்காயம், மூணு மிளகாய், இது எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.